ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம RasiTraders வந்து சபரி. நம்ம கோழி பண்ணைக்கு மாட்டு பண்ணைக்கு எல்லாத்துக்குள்ள எக்யூப்மெண்ட்ஸு ஃபுட்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம வந்து நம்மளோட ஆட்டு பண்ணைக்கு ப்ராடக்ட் எல்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம புதுசாக ஆட்டு பண்ணையும் போட்டு கொடுத்துட்ருக்கோம். செட்டு வந்து இது வந்து அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு செட்டு போட்டிருக்கோம் ஒரு கஸ்டமருக்கு. கஸ்டமர் வந்து நம்மகிட்ட கம்பில் போட்டு கேட்டாங்க. நம்மகிட்ட நம்ம கம்பு கரெக்டான குவாலிட்டியில் கிடைக்க மாட்டேங்கிறதுக்காக பிளாஸ்டிக்கில் நாங்கள் எடுத்து இப்போ போட்டுட்ருக்கோம். செட்டு பாருங்கள், ஃப்ளோரிங் எல்லாமே பக்கா, ஃபீடர் எல்லாமே போட்டு வச்சோம். எல்லாமே ஃபுல்லாக ஒயரிங்லேருந்து ப்ளம்பிங்லேருந்து எல்லாம் இன்க்ளூடிங்காக அவருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுக்கு ஃபீடர்லேருந்து எல்லாமே குவாலிட்டியாக அவங்களுக்கு என்னென்னோ கர ஃப்ளோரிங் எல்லாமே அவங்களுக்கு ஓரளவு நல்ல குவாலிட்டியான ஃப்ளோரிங் தான் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கர் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். மொத்தம் வந்து அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நாலு ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கர் போட்டு கொடுத்துருக்கோம். இந்த பக்கம் ஒன்று, அந்த சைடு ஒன்று. தண்ணி வந்து எங்கே வந்தாலும் தண்ணி குடிச்சிக்கலாம் குட்டி, அந்த மாதிரி செட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு தொட்டி, நம்ம தண்ணி நம்ம மேனுவலாக தண்ணி வைக்கிறதுக்கு ஒரு தொட்டி வச்சுருக்கோம். கிருமிக்கு மருந்து கொடுக்கும்போதெல்லாம் கொஞ்சம் குட்டி தண்ணி இல்லாத நேரம் வந்து மொத்தமாக ஒரே இதில் குடிச்சிக்கிடாதுங்கிறதுக்காக பெரிய ட்ரிங்கர் ஒன்று செட் பண்ணியிருக்கோம் தண்ணி குடிக்கிறதுக்குன்ட்டு. ஒரு ஃபீட்ரு வந்து நாற்பது ஒரு குட்டி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் ஒவ்வொரு செட்டு, ஒவ்வொரு செட்டுக்கு நாற்பது குட்டிக்கு நாற்பது அடியில் ஃபீடர் செட் பண்ணியிருக்கோம். ரெண்டு பார்ட்டிசன், ரெண்டு ஃபேன் செட் பண்ணியிருக்கோம். பல்பு, எமர்ஜென்சி பல்புலேருந்து எல்லாமே நம்ம செட் பண்ணி கொடுத்துருவோம். மொத்த கான்ட்ராக்டாக பெயிண்டிங்லேருந்து எல்லாமே சேர்த்து ஃபீட்ரு ப்ராப்ளம் எல்லாம் சேர்த்து மொத்தமாக நம்ம வந்து இது ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். யாருக்கும் நமக்கு செட்டு தேவைப்படுது போடணும் அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேட்டு மட்டும்னாலும் தனியாக வாங்கி கொடுப்போம். ட்ரிங்கரு இந்த மாதிரி எது வேணாலும் வாங்கிக்கலாம். செட்டு மொத்தமாக எடுத்து பண்ணி கொடுக்கறனாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். யாருக்கும் தேவைப்பட்டால் கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.